ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பக்தர்களுக்கு அனுமதி இல்லாததால் கோவில் பகுதி வெறிச்சோடி காணப்பட்டது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. 108 வைணவ தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது ஸ்ரீவில்லிபுத்தூராகும். லட்சுமி தேவியின் அம்சம் அடங்கிய ஸ்ரீ ஆண்டாள் மானிட பெண்ணாக பிறந்து பூமாலை சூட்டிய பின் பாமாலை பாடி இறைவனை அடைந்தது ஸ்ரீவில்லிபுத்தூரில்தான். இங்கு ஆண்டாளின் ஜென்ம நட்சத்திரமான ஆடிப்பூர திருவிழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த வருடத்திற்கான ஆடிப்பூர தேர் திருவிழா இன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொரோனா இரண்டாவது அலையின் காரணமாக தமிழகத்தில் 1, 2, 3 ஆகிய நாட்களில் பக்தர்களுக்கு திருக்கோவிலில் அனுமதி இல்லை என தமிழக அரசின் உத்தரவை அடுத்து பக்தர்கள் யாரும் இன்று கோவிலுக்குள் அனுமதிக்கப்படவில்லை. பட்டாச்சாரியார்கள் முன்னிலையில் நடைபெற்ற கொடியேற்ற விழாவில் அலுவலக ஊழியர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். சென்ற வருடம் போல் இந்த வருடமும் அனைத்து திருவிழா நடைமுறைகளும் கோவில் வளாகத்திலேயே நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்திருந்தனர். கொடியேற்றத்துடன் துவங்கிய ஆடிப்பூர விழாவில் 5ஆம் திருநாள் 7ஆம் தேதியும் கருட சேவை 9ஆம் தேதியும் நடைபெறும். முக்கிய நிகழ்வான திரு ஆடிப்பூர தேரோட்டம் வரும் 11ஆம் தேதி நடைபெறுகின்றது. சென்ற வருடம் போல் இந்த வருடமும் கோவில் பிரகாரத்தில் தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தருக்கு ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரெங்கமன்னார் காட்சியளிப்பர். இன்று நடைபெற்ற கொடியேற்றத்தை பக்தர்கள் பூட்டிய நுழைவாயிலின் வெளிப்புறம் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சூடி கொடுத்த சுடர்க்கொடி நாச்சியார், சுரும்பார் குலற்கோதை, பாடவல்ல நாச்சி, தென்னரங்கன் மனதில் வாழும் தேசுடையால் நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் தாயாருடைய பூரத் திருவிழா இந்த ஆடி மாதத்திலே இனிதே இன்றைக்கு கொடியேற்றத்துடன் ஆகஸ்ட் 3 அன்று துவங்கி இருக்கிறது. ஆகஸ்ட் 9 அன்று 5 கருட சேவை நடைபெற இருக்கிறது. ஆகஸ்ட் 11 அன்று தேரோட்டம், பெரிய கோயில், பெரிய பெருமாள், பெரிய ஆழ்வார், பெரிய தேர், பெரிய குளம் என்று அனைத்தும் பெரியதாக உடைய திருவில்லிபுத்தூரில் இந்த வருடம் பேரிடர் காலத்தின் காரணமாக அரசின் வழிமுறைகளின்படி கடுமையான கட்டுப்பாட்டுடன் எளிமையாக, அதே சமயம் எந்தவித குறைபாடுமின்றி விமரிசையாக திருக்கோயில் வளாகத்திற்குள்ளேயே தக்கார் அவர்களுடைய மேற்பார்வையின்படி, ஆணையர் அவர்களுடைய உத்தரவின்படி இந்த ஆடிப்பூர திருவிழா இன்று இனிதே கொடியேற்றத்துடன் துவங்கியிருக்கிறது. ஆண்டாள் தாயார் பூமாதேவி அம்சம் புவியில் உள்ள அனைவருக்கும் நலத்தினையும் வளத்தினையும் தருவதற்கான ஏற்றமாகவும் இந்த கொடியேற்ற திருவிழா துவங்குகிறது. நன்றி, வணக்கம். ஆகஸ்ட் 11ஆம் தேதி தங்கத்தேர் திருக்கோயில் வளாகத்திற்குள்ளேயே கட்டுப்பாடுகளுடன் மாவட்ட ஆட்சியர், அரசு உயர் அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், தக்கார் அவர்களுடைய தலைமையிலே அது நடைபெறுகிறது. ஆணையர் அவர்கள் குறிப்பிட்டுள்ள உத்தரவுகளின்படி அது பக்தர்கள் இன்றி எளிமையான முறையில் திருக்கோயில் வளாகத்திற்குள்ளேயே தங்கத்தேர் சுற்றி வரும் என்கிற தகவல் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படும்.